Hi friends, Sibi Tamil சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கதையை பார்த்தோம்னா ரொம்பவே விறுவிறுப்பாக எடுத்துகிட்டு போக ஆரம்பிச்சிருந்தாங்க. சிபி வந்து பார்த்தோம்னா தமிழை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை காதலிக்கிற மாதிரிக்கு அவங்க நடிக்க போகிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபி வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு வந்ததுக்கு பிறகு நீ இந்த வீட்டை விட்டு போகிறது தான் சரி அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மீனா, கணேஷ் அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க, ஆமாம் அதுதான் வந்து ஜானுவத்தையே வந்து நீங்கள் இருக்கிறதுல விரும்பவே இல்லை, இல்லை அவங்களே உங்ககிட்ட கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டில் என்ன வேலை இருக்குது, அதனால ஒழுங்கு மரியாதையாக இப்பவுமே நீ இந்த வீட்டை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லவோ அப்போ சிபியும் சொல்கிறாங்க, ஆமாம் நீ மரியாதையோட போகிறது தான் உனக்கு நல்லது அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து சொல்கிறாங்க, எனக்கு ஒரே ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, ஏன்னா நீ உங்க வந்து வேலையை விட்டு போக சொன்னால் கூட நான் போயிடுவேன், ஆனால் என் மேலே இந்த மாதிரிக்கு ஒரு தப்பு ஒரு பழி விழுந்திருக்குது, அதோட நான் போக விரும்பலை, அதனால நான் அந்த தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறமா தான் நான் போவேன் அப்படிங்கவும் உடனே மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சும்மா அந்த மாதிரிலாம் நடிச்சிட்டு இருக்காதானே, நீ அந்த குறிஞ்சிராதங்கிட்ட ரூபா வாங்கிட்டு தானே அந்த டெண்டரை அவனுக்கு கொடுத்துருக்குற, அப்புறமா என்ன அப்படிங்கவும் இங்க பாருங்க, நீங்க வேலையை விட்டு போக சொன்னா கூட நான் போயிடுவேன், ஆனா இந்த மாதிரிக்கு ஒரு பழி சுமையை சுமந்துக்கிட்டு நான் போக மாட்டேன், நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லி நிரூபிச்சதுக்கு அப்புறமா நான் அங்கிருந்து போயிருது அப்படின்னு சொல்லவும் அப்போ சிபி சொல்றாங்க, சரி ஒரு நாள் தானே, இந்த ஒரே ஒரு நாள் தான் உனக்கு டைம் கொடுப்பேன், அதுக்குள்ளே நிரூபிக்கலைன்னா நீ இந்த வீட்டை விட்டு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கவும் உடனே தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ தமிழ் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க, எங்க தப்பு நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லி குழப்பத்தோடு இருக்கவும் அப்போ கணேசோட பையனை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து தமிழை வந்து தனியாக அழைச்சிட்டு போகவும் தமிழ் என்ன விஷயம்னு சொல்லி கேட்கும் போது அப்போ அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படியே எங்கள் அப்பா வந்து நீ வந்து டெண்டருக்கு வந்து ஏற்பாடு பண்ணி வச்சு ஒரு அதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தேல்ல, அந்த ஃபைலை அவர் தூக்கிட்டு போனாரு, அதுக்கப்புறமா சிபி அண்ணா வந்து தூக்கிட்டு போனாரு, ஆனா இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, இது எல்லாத்துக்கு காரணம் அவங்க தான் அப்படிங்கவும் இது கேட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா குறிஞ்சிநாதன் எவ்வளோ மோசமானவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து நிரூபிச்சிருந்தாங்க ஆதாரத்தோட பிரஸ்காரங்க கிட்ட சொல்லவும் இது கேட்டதுமே அந்த டெண்டர் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தோம்னா இவங்களுக்கு வந்துருது. அப்போ வந்து மினிஸ்டர் வந்து அவங்க நேரடியாகவே வந்து ஜானுவை பார்க்கறதுக்காக வராங்க. அதாவது தப்பான ஒரு ஆள்கிட்ட நாங்கள் இந்த டெண்டரை வந்து ஒப்படைச்சிட்டோம், அது வந்து தமிழ் தான் வந்து அவனை பற்றி எல்லாத்தையும் வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சிருக்கிறாங்க, அதனால அந்த டெண்டரை வந்து அவங்களுக்கு கொடுத்து நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம், இது வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் அந்த டெண்டருக்குள்ள எல்லாத்தையும் வந்து அவங்க டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்து ஜானுக்கிட்ட கொடுக்கவும் இதை பார்த்ததுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சிபி, மீனா, கணேஷ் எல்லாருமே அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா அவங்க தமிழை வந்து ஜானு வந்து பாராட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதாவது தமிழ் ஒன்றை மாதிரிக்கு ஒருத்தங்க தான் என் பக்கத்தில் இருக்கணும், உன் மேலே இவ்வளோ பெரிய ஒரு பழிசமாக வந்ததுமே நீ வந்து அந்த நிரூபிச்சுட்டு பார்த்தியா நான் தப்பு பண்ணலை அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீ எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டு அந்த டெண்டரையும் நம்மளுக்கு வந்து நீ வந்து அதாவது கிடைக்கிற மாதிரிக்கு நீ செஞ்சுட்ட, இந்த மாதிரிக்கு ஒரு ஆள் என் பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் நான் வந்து எந்த இதுலேயும் நான் பயப்படவே எனக்கு தேவை கிடையாது அப்படின்றதாங்க.
அதனால நான் வந்து கரெக்டான ஒரு ஆளை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு தமிழை வந்து பாராட்டிக்கிட்டு போகவும் இதை பார்த்துட்டு சிபி அவங்க மீனா எல்லாருமே எரிச்சலோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து சிபி கிட்ட போய் பேசுகிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரிக்கு நீங்கள் பண்ணுவீங்க, உங்களுக்கு கோவம் ஏன் மேலே தானே, உங்களுக்கு என்னை கண்டா பிடிக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் அதுக்காக என்ன பழி வாங்குறேன்னு சொல்லிக்கிட்டு இந்த குடும்பத்தை போய் நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படிங்கவும் இதை கெட்டதுமே சிபி சொல்கிறாங்க, இங்கே பாரு நீ தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது உங்களை பற்றின எல்லா உண்மையும் நான் தெரிஞ்சுதான் நான் பேசிட்டு இருக்கிறேன், எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது, ஆனால் அதுக்காக நான் வந்து இந்த ஆதாரத்தெல்லாம் உங்ககிட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது, இந்த டெண்டர் நம்ம கைவிட்டு போனதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிபி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து அவங்க தமிழ் வந்து சொல்கிறாங்க, இப்பவுமே உங்களை பற்றின விஷயத்த நான் ஜானும் எடுத்துக்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஆனால் நான் அப்படி சொன்னோம்னா அடுத்த நிமிஷமே ஜானு மேடம் உங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவாங்க, ஆனால் அதுக்கு பிறகு உங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டதை நினச்சிட்டு அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி கவலைப்படக்கூடாது, அவங்க இப்போதான் கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறாங்க, அதனால தான் அந்த சந்தோஷம் நான் கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு நான் அமைதியாக இருக்கிறேன், ஆனால் அதுக்காக எப்போவுமே நான் இப்படி இருப்பேன்னு சொல்லிட்டு மட்டும் நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க அப்படிங்கிறாங்க. இந்த டெண்டரை வந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு உங்க அப்பா பல வருஷமா கனவு கண்டிருக்காரு, ஆனா அது எல்லாத்தையும் நீங்க ஒரே நிமிஷத்துல தவிடு பொடி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து சிபியை நல்லா வெளுத்து வாங்கிட்டு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன பழி வாங்கணும் என் மேலே கோபம் இருக்குன்னா அதுக்கு நேரடியாகவே நீங்கள் மோதலாம், ஆனால் இந்த விஷயத்தை மாதிரிக்கு இப்படிலாம் வச்சு நீங்கள் எங்கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிபிகிட்ட வந்து தமிழ் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சிபியோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா, அவங்க வந்து அதாவது அவங்களுடைய கசனுக்கு யாருக்கோ கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு நான் ஒரு மாதம் கழிச்சு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிருந்தாங்க. அடுத்ததான் வந்து சிபி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்மளை எந்த அளவுக்கு இவளை அவமானப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு இவ நம்மளை அவமானப்படுத்திட்டா, இவளை நம்ம பழி வாங்கியே தீரணும், இவகிட்ட நேரடியாக நம்ம மோத முடியாது, அப்படி நேரடியாக நம்ம மோதினோம்னா எல்லாத்துலேயும் வந்து நம்ம தோத்து போயிடுவோம், அதனால இவளை தன்னுடைய வலையில நம்ம வீழ்த்தணும் அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசனை போது உடனே வந்து அவங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது, அதாவது தமிழை நம்ம லவ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுக்கிட்டு அவளை அதுக்கப்புறமா நம்ம கழட்டி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. அடுத்ததை பார்த்தோம்னா சிபியோட அப்பாவை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறாங்களா, அவங்க அப்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ கணேஷ் வந்து அங்கே வரவும் அவங்க சிபியோட ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குது. அந்த ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கும்போது அதில் ஏதோ ஒரு மருந்தை வந்து அவங்க கலக்குறாங்க. அதாவது காலத்துக்கும் நீ எந்திரிச்சு வந்துடக்கூடாது, ஏன்னா உனக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து நல்ல மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அப்படி கொடுத்துட்டு இருந்தாக்கி நீ கண்டிப்பாக எந்திரிச்சிருவ, அப்படின்னு எந்திரிச்சிட்டேன்னா இந்த எல்லா சொத்துக்கும் நீ அதிபதியாக இருவ, அது நடக்கவே கூடாது, நீ காலத்துக்கும் இந்த படுக்க படுக்கையே இருந்துட்டு நீ அப்படியே வந்து உன் கதை முடிஞ்சு போயிடணும், அதுக்காக தான் இந்த மருந்தை நான் அப்பப்போ உனக்கு செலுத்திக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கணேஷ் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி சிபியோட அப்பா வந்து எந்திரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி கணேஷ் பண்ற விஷயத்த தமிழ் வந்து கூடிய சீக்கிரத்தில் கண்டுபிடிப்பாங்களான்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா அதாவது சிபியோட அப்பாவோட இந்த நிலைமைக்கு காரணம் வந்து தமிழோட அம்மா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரிக்கு அவங்க தப்பா சொல்லி வச்சிருக்கிறாங்க கணேஷ், அதையும் அவங்க நம்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா சிபியோட அப்பாவோட நிலைமைக்கு காரணமே வந்து கணேஷ் தான், அதாவது சிபியோட மாமா தான் அப்படிங்கிற வந்து உண்மையை மீனாவும் சிபியும் அதுக்கு மாதிரி ஜானுவும் அவங்க எல்லாத்துக்கும் வந்து உண்மையை எப்போ தமிழ் வந்து ஆதாரத்தோட நிரூபிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்தது அங்கே பார்த்தோம்னா சிபி வந்து தமிழுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்போ ரொம்பவே வந்து அதாவது சந்தோஷமாகவும் ரொம்பவே வந்து அதாவது எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க பேசிகிட்டு இருக்கவும் இது தமிழுக்கே ஆச்சரியமாக இருக்குது. என்னது சிபி இப்படிலாம் நம்மகிட்ட பேச மாட்டார், அவருக்கு நம்மளை கண்டாலே பிடிக்காது, அதனால அவர் அப்படி தானே பேசுவார். ஆனால் இன்னைக்கு என்னென்னா அவருடைய பேச்சு விதமே வேற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்றுக்கு இந்த டெண்டர் விஷயத்தில் நம்ம அவரை போட்டு நல்லாவே திட்டிக்கிட்டு வந்திருக்கிறோம். அப்படி இருந்தால் அவர் நம்ம மேலே கோவத்தோட தானே இருக்கணும். ஆனால் இன்னைக்கு என்னென்னா அவர் பேச்சே வந்து வேற மாதிரி இருக்குது. நம்மக்கிட்ட அப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரிலாம் ரொம்ப சகஜமாக இருந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கவும் அப்போ வந்து ஜானு அங்கே வராங்க. அப்போ ஜானுக்கிட்ட வந்து சிபி பார்த்தோம்னா தமிழை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஜானு, உண்மையிலேயே நீ வந்து சரியான ஒரு வாரிசை தான் நீ தேர்ந்தெடுத்திருக்கிற. நான் கூட தமிழை பற்றி என்னமோ நினச்சேன், ஆனால் தமிழ் மட்டும் இல்லைன்னா அந்த டெண்டர் விஷயத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீ கரெக்டான ஆளை தான் தேர்ந்தெடுத்திருக்கிற. ஃபர்ஸ்ட்டு வந்து நான் தமிழை பற்றி தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் போக போக தான் தமிழை பற்றின அவளுடைய அருமையும் எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஜானுக்கு இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா சிபிக்கு தமிழை கண்டாலே பிடிக்காது, இன்னைக்கு என்னன்னா அவள் வந்து இந்த அளவுக்கு மாறி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானும் தமிழும் வந்து அங்கே கார்ல ஏறி போறாங்க. அப்போ ஜானு வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, பாத்தியா இன்னைக்கு சிபியோட பேச்சை வேற மாதிரி ஆகுது, அவன் போக போக அவனுடைய நடவடிக்கை எல்லாமே வந்து நான் நினைச்ச மாதிரிக்கே நடந்துகிட்டு இருக்கிறான், உங்ககிட்ட அவன் எவ்வளவு அன்பா பேசிட்டு இருக்கிறான் பாத்தியா அப்படின்னு சொல்லவும் அவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லவும் அப்ப தமிழும் வந்து ஜானுக்கிட்ட சொல்றாங்க, ஆமா மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன ஒரே வார்த்தையில ஆமான்னு சொல்லிட்டேன், அவன் இன்னைக்கு உன்னை எந்த அளவுக்கு பாராட்டி பேசினா பாத்தியா, அதை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமா இருந்து அப்படிங்கும்போது அப்ப தமிழும் வந்து சிபி பேசினது எல்லாத்தையும் நினைச்சு பார்த்துட்டு அவங்களும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சிபி வந்து ஆபீஸுக்கு வந்துருமே அவங்க தமிழ்கிட்ட ரொம்பவே வந்து நெருக்கமா பேசிட்டு இருக்கிறாங்க. இதனால தமிழுக்கும் வந்து சிபி மேல ஒரு விருப்பம் வருது. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.